புடின் இந்தியா வந்த சில மணி நேரங்களில் அமெரிக்கா அலறி அடிச்சு வந்ததா? நம்ப முடியல. இது சாதாரண அரசியல் இல்ல, உலக வல்லரசுகளையே மிரள வச்ச நம்ம இந்தியாவின் ராஜாங்க வெற்றி. அடுத்த அறுபது வினாடியில் முழு உண்மையும் தெரியும். இப்போ எல்லாரும் பேசுறது புடின் மோடி சந்திப்ப பத்தி தான். நான்கு வருஷத்துக்கு அப்புறம் மேற்கத்திய நாடுகளோட எல்லா அழுத்தத்தையும் மீறி புடின் இந்தியாவுக்கு வந்தது உலக அரங்கில் ஒரு பெரிய திருப்பம். ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? புடின் டெல்லி வந்திறங்கி சில மணி நேரங்களிலேயே அமெரிக்காவிலிருந்து ஒரு முக்கியமான தூதுக்குழு இந்தியாவுக்கு அவசரமா வந்துச்சு. இது ஒரு தற்செயல் நிகழ்வில்ல, அமெரிக்காவின் அச்சம் மற்றும் அவசரத்தின் வெளிப்பாடு. அமெரிக்கா ஒரு பக்கம் நம்ம பொருட்களுக்கு இருபத்தி அஞ்சு சதவீதம் கூடுதல் வரி போட்டு வஞ்சிக்கிறாங்க, இன்னொரு பக்கம் புடின் கிட்ட சமாதான பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. ஆனா இந்தியா மட்டும் ரஷ்யாவுடன் வர்த்தகம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறது இரட்டை வேடம் இல்லையா? சென்னை, கோவைன்னு தமிழ்நாட்டின் ஒவ்வொரு ஏற்றுமதியாளருக்கும் இந்த இருபத்தி அஞ்சு சதவீதம் வரி பெரிய பாதிப்பு. ஆனா இந்தியா யாருக்கும் அசைந்து கொடுக்கல. மோடியின் ராஜதந்திரம் என்னன்னு உலகமே இப்போ திரும்பி பார்க்குது. பாருங்க, இன்னைக்கு இந்தியாவுக்கு சீனா ஒரு நம்பகத்தன்மையற்ற அச்சுறுத்தல். எல்லை பிரச்சனையை ஆக்கிரமிப்புன்னு நம்மள அச்சுறுத்துது. இந்த நெருக்கடியான சூழல்ல இருபத்தி ஐந்து வருஷமா சலனமில்லாம நம்ம கூட இருக்கிற ஒரே வல்லரசு என்ன? அது ரஷ்யா தான். ரஷ்யாவுடனான பாதுகாப்பு மற்றும் வர்த்தக உறவை இந்தியா பலப்படுத்தினா அது அமெரிக்காவின் வர்த்தக நலன்களுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். அதான் உண்மையான பயம். ட்ரம்ப் நிர்வாகம் இருபத்தி அஞ்சு சதவீதம் வரி போட்ட போதே இந்தியா எட்டு புள்ளி மூன்று சதவீதம் பொருளாதார வளர்ச்சியை காட்டுச்சு. அமெரிக்கா என்ன சொல்லுதுன்னு இந்திய அரசு காது கொடுக்கல. உங்களுக்கு விருப்பம்னா ஏத்துக்கோங்க, இல்லைனா விலகி போங்கன்னு ஒரு வலிமையான ராஜதந்திர அணுகுமுறையை கையாண்டிருக்கு. இதுதான் நம்ம எதிர்காலம். ரஷ்யாவுடன் உறுதியான நட்பு, அமெரிக்காவின் அநியாயமான அழுத்தத்துக்கு அசைந்து கொடுக்காத தன்னம்பிக்கை. உலக அரங்கில் இந்தியா தனது தனிப்பட்ட ஆதிக்கத்தை நிலைநிறுத்திடுச்சு. இந்தியா ரஷ்யாவுடன் உறவை பலப்படுத்துவது சரியா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல உங்க கருத்தை சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ண மறக்காதீங்க. இப்படி ஒரு துணிச்சலான முடிவை நீங்க எதிர்பார்த்தீர்களா?